டெர்மினல் டூ கோவையின் முதல் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் கஃபே துவக்கம். உள்ளூர் முதல் உலக நாடுகளின் உணவு வகைகள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். கோயம்புத்தூர் மாநகரில் முதல் முறையாக இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் டெர்மினல் டூ கஃபே அவினாசி சாலை, கோவை சர்வதேச விமான நிலையம் அருகாமையில் இன்று இனிதே ஆரம்பமானது. கோவையை சேர்ந்த பிரபல ஹரிபவனம் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெடின் புதிய முயற்சியாக டெர்மினல் டூ என்ற இந்த கஃபே திங்கட்கிழமையன்று திறக்கப்பட்டது. இது பற்றி ஹரிபவனம் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு பாலச்சந்தர் ராஜு கூறுகையில், டெர்மினல் டூ கஃபே விமான நிலைய சார்ந்த ஸ்டைலில் உள்ள இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் கஃபே. இதில் உள்நாட்டிலிருந்து உலக நாடுகளில் உள்ள பிரபல உணவுகள் மற்றும் பானங்கள் எல்லாமே இங்கு கிடைக்கும். காஃபி, வடை, போண்டா, பஜ்ஜி, ஜூஸ், லஸ்ஸி முதல் மில்க் ஷேக் வரை, burger, sandwich, roll, pasta, sizzler என தென்னிந்திய மற்றும் சர்வதேச உணவுகளை தினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இங்கு வழங்குகிறோம். மேலும் கோவை மக்கள் விரும்பும் பழைய சோறுவுடன் கருவாடு, கம்மங்கூழ், அரிசி பருப்பு சாதம், பிரியாணி ஆகியவையும் கிடைக்கும். அதிகாலை நடைபாதை பயிற்சி மேற்கொள்ளும் நபர்களுக்காகவும் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு புரோட்டீன் ஷேக், ஏபிசி ஜூஸ், அருகம்புல் ஜூஸ், நெல்லிக்காய் ஜூஸ் போன்ற ஆரோக்கியமான உணவுகளும் இந்த கஃபேவில் இடம்பெற்றுள்ளன என திரு ராஜு கூறினார். இக்கஃபேவில் நூறு பேருக்கு அமர்விடம் மற்றும் முப்பது கார்களுக்கு நிறுத்தும் வசதிகளை வழங்கியுள்ளோம். ஸ்விக்கி, ஜொமேட்டோ ஆகிய உணவு விநியோக தளங்களிலும் நாங்கள் உள்ளோம். நெருங்கிய மருத்துவமனைகளில் அவசரமாக வரும் நோயாளிகள் மற்றும் உறவினர்கள், விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவில் வரும் பயணிகள், அருகிலுள்ள ஐடி பூங்காக்களில் வேலை செய்து நள்ளிரவில் வீடு திரும்புவோருக்கான எப்போதும் உணவு கிடைக்க வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம் என அவர் கூறினார்.
ஆஹ் என் பேர் பாலச்சந்தர் ராஜு, மேனேஜிங் டைரக்டர், ஹரிபவனம் ரெஸ்டாரண்ட்ஸ் இந்தியா பிரைவேட் லிமிடெட். இந்த கெஃபே நேம் டெர்மினல் டூ. இது ஹரிபவனமோட ஒரு சிஸ்டர் கன்சர்ன். இது கோயம்புத்தூரில் சிட்ரால இருக்க ஹரிபவனுக்கு அட்ஜசண்டாக இருக்க பிளேஸில் ஆரம்பிக்கப்பட்டிருக்க ஒரு கெஃபே. ஆல்மோஸ்ட் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு cafe. Almost hundred seaters seating capacity இருக்குது. ஸோ இந்த கெஃபேக்கு நேம் டெர்மினல் டூ அப்படின்னு ஏன் வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் இருக்கும். ஏர்போர்ட்டோட டெர்மினல் வந்து டெர்மினல் ஒன். ஸோ இதை வந்து டெர்மினல் டூ அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இங்கே கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஆஹ் ஒரு ஏர்போர்ட்டில் டெர்மினல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு தீமு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய டேபிள்ஸோட நேம்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏர்போர்ட்ஸோட நேம்ஸ் அல்லது ஒரு ஃபேமஸ் கண்ட்ரியோட நேமு இல்லை ஒரு சிட்டியோட நேமாக தான் இருக்கும். இப்போ லண்டன், பாரிஸ், ஸ்காட்லாண்ட், ஜெர்மன் அந்த மாதிரி.